சிற்றுண்டி, அப்புறம் தின்பண்டம். எல்லாரும் சத்தான தின்பண்டம் கொண்டு வந்திருக்கீங்களா? யார் யார் என்னென்ன சத்தான தின்பண்டம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலையா? ஸ்மிருதிகா வேர்க்கடலை சாப்பிட்றீங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. யோஜனா ஸ்ரீ என்ன சாப்பிட்றீங்க?
தர்பூசணி.
தர்பூசணி பழமா? சாப்பிடுங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
கடலப்பருப்பு.
உலர் திராட்சையும் கடலப்பருப்பியும். வெரி குட், சாப்பிடுங்க எடுத்து. யோஜனா நன்றி சொல்லுங்க. Thank you. உங்களுக்கு ஒருத்தர் வாழ்த்து சொல்கிறாங்க, சரிங்களா? Thanks சொல்லுங்க. Thank you.
தேங்காய்.
Very good. காலெலாம் தொடக்கூடாது, சாப்பிடுங்க. தர்ணியா என்ன சாப்பிட்றீங்க?
எட்டு.
பேட்டா? பேட் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க எடுத்து. உங்கள் பேட் காமிங்க, ஒன்று எடுத்து காமிங்க, கையில் எடுத்து காமிங்க. பேட்டா? பால் எங்க? பேட் மட்டும் சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. சமயத்தா என்ன சாப்பிட்றீங்க?
முடிக்கு.
முறுக்கா? வெரி குட், சாப்பிடுங்க. சதனியா என்ன சாப்பிட்றீங்க? பாப்கார்னா? ஆ சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
கடலப்பருப்பு.
காமிங்க. கடலைப்பருப்பியே சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை. அது என்னது?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை சாப்பிடுங்க. மௌனிகா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை தோல்லாம் உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்களா? சாப்பிடுங்க. கயல் என்ன சாப்பிட்றீங்க? வாழைப்பழமா? சாப்பிடுங்க, உரிச்சு சாப்பிடுங்க. மகிழான் என்ன சாப்பிட்றீங்க?
முறுக்கு.
வெரி குட், எடுங்க. கடலைப்பருப்பி அதை எடுத்து சாப்பிடுங்க. அதை சாப்பிடுங்க, முறுக்கு அப்புறம் சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலப்பருப்பு.
கடலைப்பருப்பு. வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
கடல.
கடலை. வெரி குட். கடலக்காய் உரிச்சு எடுத்துட்டு வந்துட்டீங்களா வேக வச்சதை? வெரி குட், சாப்பிடுங்க. நித்யா என்ன சாப்பிட்றீங்க?
கொடாது.
குடல் சாப்பிட்றீங்களா? அதில் சத்து இருக்கா?
அம்மா.
போட்டு கொடுக்கல.
அம்மா போட்டு கொடுக்கலையா? இதெல்லாம் சாப்பிடக்கூடாது சரியா? வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உலர் திராட்சை அதுதான் வாங்கிட்டு வரணும். ம் சரி சாப்பிடுங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க?
சொல்லுங்க.
கடலைப்பருப்பி எடுத்து சாப்பிடுங்க. பிடிங்க, அந்த கையில் பிடிங்க, சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க சர்வேன்?
முறுக்கு.
முறுக்கு மிச்சரா? ம் சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க?
சாட்டு.
பிஸ்கெட் டெய்லியும் வாங்கிட்டு வரக்கூடாது சரியா? வேர்க்கடலை நாளைக்கு வாங்கிட்டு வாங்க. ம் டெய்லியும் பிஸ்கெட் சாப்பிடக்கூடாது. சாப்பிடுங்க எடுத்து. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலை சாப்பிடுங்க. தர்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
பொட்டுக்கடலை பொரியும்.
பொட்டுக்கடலை சாப்பிடுங்க.
பொட்டுக்கடலை.
கிருதிலையா என்ன சாப்பிட்றீங்க? கையெடுங்க, கீழே வைக்காதீங்க. என்னது?
முறுக்கு.
முறுக்கு சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க எடுத்து. யாழினி என்ன சாப்பிட்றீங்க? காமிங்க. பாதாம், உலர் திராட்சை, கருப்பு திராட்சை. வெரி குட், சாப்பிடுங்க. பாதாம் ஊற வச்சு எடுத்துட்டு வாங்க. ம் சாப்பிடுங்க. தர்ஷிகா சாப்பிடுங்க அடுத்து. வெற்றி சாப்பிடுங்க. கயல் சாப்பிடுங்க. மௌனிகா சாப்பிடுங்க. சதன்யா சாப்பிட்டீங்களா? சதன்யா சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க எடுத்து. தர்மியா சாப்பிடுங்க. சம்யுக்தா சாப்பிடுங்க. யோசனா சாப்பிடுங்க. ஸ்மிருதிகா எடுத்து சாப்பிடுங்க.
யாழினி சாப்பிடுங்க. யாசிக் சாப்பிடுங்க. வெற்றி கை எங்கே மேலே தூக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க. நித்யா சாப்பிடுங்க. கயல் சாப்பிடுங்க. தவனிதா சாப்பிடுங்க. சதனியா சாப்பிடுங்க. சம்யுக்தா சாப்பிடுங்க. யாழினி நல்லா உட்காருங்க. சர்வீன் சாப்பிட்டீங்களா? வச்சுட்டு கை கழுவிக்கோங்க. கை கழுவிட்டு தண்ணி குடிங்க. சாப்பிடுங்க எடுத்து. கிருதி, தர்ஷிகா சாப்பிடுங்க. வெற்றி சாப்பிடுங்க. நாளைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை. நாளைக்கு கலர் ட்ரெஸ் போட்டு வாங்க. என்ன ட்ரெஸ் நாளைக்கு? Colour dress. நாளைக்கு யூனிஃபார்ம் வேணாம், கலர் ட்ரெஸ் போட்டு வாங்க. கை கீழே வைக்காத சாப்பிடுங்க யாழினி. மௌனிகா சாப்பிட்டீங்களா? கயல் சாப்பிடுங்க. சதன்யா சாப்பிடுங்க. பாய். தர்ஷிகா சாப்பிடுங்க. சர்வீன் தண்ணி குடிங்க. வாட்டர் பாக்ஸ் எடுத்து குடிங்க.
இல்ல, வாட்டர் காணோம்.
காணாம போயிடுச்சா? வெற்றி சாப்பிடுங்க. சம்யுக்தா சாப்பிடுங்க.
தர்ஷிகா சாப்பிடுங்க. சரி, நீங்கள் சாப்பிட்டு வாங்க, மிஸ் ஹோம்ஒர்க் நோட் ரைட் பண்ணுறேன், சரியா? எல்லாமே சாப்பிட்றணும். சாப்பிட்டு மிஸ்டர் பாக்ஸ் காமிச்சிட்டு தான் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். தர்ஷிகாலாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க, சாப்பிடவே இல்லை. வெற்றி கையில் எடுத்து வச்சுட்டு எங்கே பாக்ஸ் காமிக்கிறீங்க? கையில் இருக்கிறத சாப்பிடுங்க. ம், அது சாப்பிட்றணும். நித்யா சாப்பிடுங்க. சித்து சாப்பிடுங்க. சதன்யா சாப்பிடுங்க. யாழினி எங்கே பாக்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டீங்க? சாப்பிடுங்க. திராட்சையெல்லாம் சாப்பிட்டா சத்து வரும், சரியா? எடுத்து சாப்பிடுங்க. நல்லா உட்காருங்க, நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. யாசிக் சாப்பிட்டீங்களா? வெரி குட். வாங்க போய் தண்ணி குடிங்க போங்க. கயல் சாப்பிடுங்க. பழம் அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு வாங்க, மிஸ் ஹோம்ஒர்க் நோட் ரைட் பண்ணுறேன், சரியா? எல்லாமே சாப்பிட்டு மிஸ்ட பாக்ஸ் காமிச்சிட்டு தான் க்ளோஸ் பண்ணி வைக்கணும். சாப்பிடுங்க. பாய் பாய் சொல்லிட்டு சாப்பிடுங்க. பாய். யாழினி ரெண்டு கையிலையும் பாய் பாய். சாப்பிடுங்க. மௌனிகா உட்காருங்கங்க. தண்ணி குடிச்சிட்டிங்களா? ம். ஆருத்ரா தண்ணி குடிச்சிட்டிங்களா? யோகேஷ் தண்ணி குடிச்சிட்டிங்களா? வெற்றி கை கீழே வைக்காம சாப்பிடுங்க.